முக்கிய செய்தி, நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி தேர்வு. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal அறிவிப்பு. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைகிறார். வசந்தி, வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மக்களவை தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இது ஒரு கட்சி பிரதானமாக 272 அப்படின்ற இடத்தை பெற்றிருக்கும் நிலையில் அது ஆட்சி அமைக்க பெரும்பான்மையின் அடிப்படையில அவங்க உரிமை கோரலாம். அதற்கு அடுத்து, அதாவது கட்சியின் இருக்கக்கூடிய பெரும்பான்மைக்கு பிறகு அதிக அளவுல இடம் பிடித்திருக்கக்கூடிய கட்சிக்கு எதிர்கட்சி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொடுக்கப்படும். குறிப்பாக 55 மக்களவை பொறுத்த வரைக்கும் 55 இடங்களுக்கு மேல இடங்களை பெறுபவர்கள் தான் எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற அந்த அந்தஸ்து வந்து பெறப்படும். அந்த அடிப்படையில இந்த மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக 240 அப்படின்ற இடங்களை பெற்றிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் 99 இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே எதிர்கட்சிக்கான அந்தஸ்தை கடந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் ஆனது பெற்றிருக்கிறது அப்படின்றதுதான் பார்க்க முடிந்தது. இதன் அடிப்படையில எதிர்கட்சி தலைவராக யாரை தேர்வு செய்வோம் காங்கிரஸ் அப்படின்ற பல்வேறு யூகங்கள் வகுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக காங்கிரசுடைய அந்த செயற்குழுன்னு சொல்லுவாங்க, காரிய கமிட்டி, அந்த காரிய கமிட்டியில ஒருமனதாக காங்கிரசுடைய எம்பி ராகுல் காந்தியை அந்த தீர்மானம் வந்து செய்யப்பட்டிருந்தது. அதுக்கு முன்பு பல்வேறு மாநிலங்கள், தமிழ்நாடை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்கள்ல வந்து காங்கிரஸோடைய எம்பி ராகுல் காந்தி தான் எதிர்கட்சி தலைவராக ஆக வேண்டும் அப்படின்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருந்தது. ஆனா அதற்கு ராகுல் காந்தி எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கவில்லை, அவருடைய பதிலை தெரிவிக்கவில்லை அப்படின்றத காங்கிரஸ் தொடர்ந்து கூறி வந்தது. தொடர்ந்து நம்ம அது குறித்தான பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படும் போதும் விரைவில் அது குறித்தான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில் தற்போது எதிர்கட்சி தலைவராக ராகுல் இருப்பார் அப்படின்னு அக்கட்சியுடைய பொதுச் செயலாளர் KC Venugopal ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலம் மக்களவையில நாளைக்கு சபாநாயகருக்கான தேர்தல் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தியோட அறிவிப்பு என்பதும் பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மக்களவை பொறுத்த வரைக்கும் தொடக்க முதலிருந்தே பல்வேறு அதிரடி மாற்றங்களை காங்கிரஸ் தொடர்ந்து முன்வைத்து வருகிறது. ஒரு காங்கிரசுடைய அதோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் நம்ம தொடர்ந்து உற்று நோக்கணும் அப்படின்னா ரொம்பவும் அவங்களுடைய தேர்தல் வியூகங்களாக இருக்கட்டும், இந்திய கூட்டணி அவங்களுடைய முக்கியத்துவமாக இருக்கட்டும், அதே போல அரசு அமைவதற்கு முன்பே பாஜகவின் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக இருக்கட்டும் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போலாம். இதனால இது காங்கிரசுடைய ஒரு நாளைக்குள்ளே எதிர்கட்சி தலைவரை தீர்மானிக்க வேண்டும் அப்படின்ற இடத்தில் இருக்கும்போது தற்போது எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது வந்து எதிர்கட்சி தலைவர் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன்னா அரசு சார்ந்த பல்வேறு விஷயங்களை எடுக்கும்போது எதிர்கட்சி தலைவருடைய ஒப்பீனியன் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது இருக்கும். அதாவது ஏற்கனவே சொல்லுவோம், மக்களவையோடைய கூட்டு முடிவுகள் இருக்கும்போது அதற்கு எதிர்கட்சி தலைவரும் முக்கிய பங்காற்றுவார். அந்த அடிப்படையில எதிர்கட்சி தலைவர் அப்படின்றது ரொம்ப மெயின் ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஏற்கனவே எதிர்கட்சிகளாக இந்திய கூட்டணியில வந்து சபாநாயகர், துணை சபாநாயகரை கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அது வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து சபாநாயகருடைய தேர்தலில் போட்டியிடும்னு இந்திய கூட்டணி சார்பில் சுரேஷ் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில் மீண்டும் ஒரு செயல்பாட்டை வந்து நம்ம பார்க்க முடியுது. இதுல வந்து ராகுல் காந்தியுடைய எதிர்கட்சி தலைவராக அவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது எதிர்கட்சிகளிடையே ஒரு பங்குச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தான் இருக்கும். இன்று நடைபெற்ற மல்லிகார்ஜுனா கார்கே இல்லத்தில் நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பா இது குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்றத ஆலோசனை. ஏன்னா வெளியே வந்த தலைவர்கள் இது குறித்து சொல்லலனாலும் கண்டிப்பாக இது குறித்து ஆலோசிக்கப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையிலே அந்த கூட்டம் முடிந்த பிறகு இந்த அறிவிப்பானது முறையாக வெளியாகிருக்கிறது. எனவே அனைத்தருடைய ஆலோசனைக்கு பிறகு இந்த அறிவிப்பானது காங்கிரஸ் ஆனது அறிவித்திருக்கிறது.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.